எல்லோருக்கும் ஹாய். மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி தமிழ் சினிமாவில் ஒரு சைடு ஆர்டிஸ்டாக என்ட்ரி கொடுத்து அன்கிரெடிட்டான ரோலில் நடித்து முகம் தெரியாதவராக இருந்து அப்புறம் சின்ன சின்ன வாய்ப்பு தன்னை தேடி வரும்போது அதை தரமாக சிறப்பாக பயன்படுத்தி அடுத்தடுத்து படங்கள் நடித்து தன்னோட திறமையான அசால்ட்டான யதார்த்தமான நடிப்பை வெளிக்காட்டி சில பல ஹிட்டான படங்களை கொடுத்து அப்புறம் தமிழ் சினிமாவோட பெரிய பெரிய ஹீரோக்கள் கூட போட்டி போட்டு இன்னைக்கு தமிழ் சினிமாவோட மக்கள் செல்வனாக இருக்கிறவர் விஜய் சேதுபதி. ரொம்பவே கம்மியான நாட்களில் அதிகமான படங்கள் நடித்த ஒன் ஆஃப் the bestest ஹீரோன்னு சொல்லலாம். எக்கச்சக்கமான ஹிட்டான படங்களை கொடுத்துருக்காரு. பட் சில பல அட்ட ஃப்ளாப்பான படங்களையும் கொடுத்துருக்காரு மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி. இன் this video மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி நடித்து அட்ட ஃப்ளாப்பான 10 படங்கள் என்னென்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். வன்மம் ஜெயகிருஷ்ணா டைரக்ட் பண்ணி ஜபாக்ஸ் ஃபிலிம்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணி 2014இல் வெளிவந்த படம் வன்மம். இந்த படத்தில் விஜய் சேதுபதி, கிருஷ்ணா, சுனைனா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. தமன் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். பாலாபரணி சினிமாட்டோகிராஃபியில் சுரேஷ் எடிட்ல வந்த படம். படம் சுமாரான கதைக்களத்தினாலையும் சுமாரான பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்னாலையும் படம் அட்ட ஃப்ளாப் ஆகி விஜய் சேதுபதியோட மோசமான படமாகவே அமைஞ்சது. ஆரஞ்சு மிட்டாய் பிஜு விஸ்வநாத் டைரக்ட் பண்ணி விஜய் சேதுபதி ப்ரொடியூஸ் பண்ணி 2015இல் நெட்ஃப்ளிக்ஸில் வெளிவந்த படம் ஆரஞ்சு மிட்டாய். விஜய் சேதுபதி, ரமேஷ் திலக், கருணாகரன் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. ஜஸ்டின் பிரபாகரன் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த படத்தை டைரக்ட் பண்ண விஜு விஸ்வநாத்தே சினிமாட்டோகிராஃபி எடிட்டும் பண்ணியிருப்பார். படம் பரவாயில்லாமல் இருந்தாலும் விஜய் சேதுபதியோட ஃப்ளாப்பான படமாக சொல்லப்படுது இந்த ஆரஞ்சு மிட்டாய். ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்கிறேன். ஆறுமுககுமார் டைரக்ட் பண்ணி 7C entertainment ஆமா கிரியேஷன் ப்ரொடியூஸ் பண்ணி 2018இல் வெளிவந்த படம் ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்கிறேன். விஜய் சேதுபதி, கௌதம் கார்த்திக், நிகாரிகா, காயத்ரி மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. ஜஸ்டின் பிரபாகரன் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த படத்தோட சுமாரான கதைக்களத்தினாலையும் பாக்ஸ் ஆஃபீஸில் மோசமான வசூல்னாலையும் அட்ட ஃப்ளாப் ஆகி விஜய் சேதுபதியோட மோசமான படமாகவே அமைஞ்சது. ஜூங்கா கோகுல் டைரக்ட் பண்ணி விஜய் சேதுபதி, ஏபி குரூப்ஸ் வேல்ஸ் சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ணி 2018இல் வெளிவந்த படம் ஜுங்கா. விஜய் சேதுபதி, சாயிஷா, மடோனா செபாஸ்டியன் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. சித்தார்த் விபின் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த படத்தோட மோசமான கதைக்களத்தினாலையும் பாக்ஸ் ஆஃபீஸில் மோசமான கலெக்ஷன்னாலையும் படம் அட்ட ஃப்ளாப் ஆகி விஜய் சேதுபதியோட மோசமான படமாக அமைஞ்சது. சிந்துபாத் எஸ்யூ அருண்குமார் டைரக்ட் பண்ணி கே ப்ரொடக்ஷன்ஸ் வின்சென்ட் மூவி சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ணி 2019இல் வெளிவந்த படம் சிந்துபாத். விஜய் சேதுபதி, அஞ்சலி மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. யுவன் சங்கர் ராஜா மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். விஜய் கார்த்திகோட சினிமாட்டோகிராஃபியில் ரூபனோட எடிட்ல வந்த படம் சிந்துபாத். படம் சுமாரான கதைக்களத்தினால படம் விஜய் சேதுபதியோட ஃப்ளாப் ஆன படமாகவே கருதப்படுது. சங்கத்தமிழன் விஜய் சந்தர் டைரக்ட் பண்ணி விஜயா ப்ரொடக்ஷன்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணி 2019இல் வெளிவந்த படம் சங்கத்தமிழன். விஜய் சேதுபதி, ராசிகண்ணா, நிவேதா பெத்துராஜ் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. விவேக் மெர்வின் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார்.
வேல்ராஜோட சினிமாட்டோகிராஃபியில் பிரவீன் கேஎல் எடிட்டில் வந்த படம். படத்தோட கதை சுமாராக இருந்தாலும் பாக்ஸ் ஆஃபீஸில் லாபத்தையும் கொடுக்காதனால ஃப்ளாப் ஆன படமாகவே சொல்லப்படுது இந்த சங்கத்தமிழன். லாபம் எஸ்பி ஜனநாதன் டைரக்ட் பண்ணி விஜய் சேதுபதி மற்றும் 7C entertainment produce பண்ணி 2021இல் வெளிவந்த படம் லாபம். விஜய் சேதுபதி, ஜெகபதி பாபு, ஸ்ருதிஹாசன், தன்சிகா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. ராம்ஜியோட சினிமாட்டோகிராஃபியில் வெளிவந்த படம். டி இமான் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பாரு. இந்த படத்தோட மோசமான கதைக்களத்தினாலையும் மோசமான பாக்ஸ் ஆஃபீஸ்னாலையும் அட்ட ஃப்ளாப் ஆகி விஜய் சேதுபதியோட மோசமான படமாகவே அமைஞ்சது இந்த லாபம். மொத்தத்தில் இந்த லாபம் நட்டம் தான் எடுத்ததுக்கு. அனபெல் சேதுபதி தீபக் சவுந்தரராஜன் டைரக்ட் பண்ணி பேஷன் ஸ்டுடியோஸ் ப்ரொடியூஸ் பண்ணி 2011இல் டிஸ்னி ப்ளஸ் ஹாட்ஸ்டாரில் வெளிவந்த படம் அனபெல் சேதுபதி. விஜய் சேதுபதி, டாப்ஸி, யோகி பாபு மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. கிருஷ்ணா கிஷோர் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த படம் ஏன் எடுத்தாங்க, எதுக்கு எடுத்தாங்கன்னு தெரியல. மோசமான கதைக்களத்தினாலையும் படம் அட்ட ஃப்ளாப் ஆகி விஜய் சேதுபதியோட மோசமான படமாகவே அமைஞ்சது. டிஎஸ்பி பொன்ராம் டைரக்ட் பண்ணி ஸ்டோன் பெஞ்ச் ஃபிலிம்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணி 2022இல் வெளிவந்த படம் டிஎஸ்பி. விஜய் சேதுபதி, அனுகிரீத்தி, சிவானி நாராயணன் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. டி இமான் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த படத்தோட மோசமான கதைக்களத்தினாலையும் பாக்ஸ் ஆஃபீஸில் ரொம்பவே மோசமான கலெக்ஷனாலையும் அட்ட ஃப்ளாப் ஆகி விஜய் சேதுபதியோட மோசமான படமாகவே அமைஞ்சது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் வெங்கடகிருஷ்ணா ரோக்நாத் டைரக்ட் பண்ணி சந்திரா ஆர்ட்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணி 2023இல் வெளிவந்த படம் யாதும் ஊரே யாவரும் கேளீர். விஜய் சேதுபதி, மேகா ஆகாஷ், மகிழ் திருமேனி, விவேக் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. நிவாஸ் கே பிரசன்னா மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த படத்தோட கதைக்களம் பரவாயில்லாமல் இருந்தாலும் விஜய் சேதுபதியோட ஃப்ளாப்பான படமாகவே சொல்லப்படுது. இப்படி விஜய் சேதுபதிக்கு சில பல அட்ட ஃப்ளாப்பான படங்கள் இருக்குது. பட் சில பல தரமான வெறித்தனமான படங்களை கொடுத்துருக்காரு விஜய் சேதுபதி. One of the bestest actor in Indian சினிமான்னு ஆணித்தரமாக சொல்லலாம். இன்னும் அடுத்தடுத்த படங்கள் வர இருக்கு விஜய் சேதுபதிக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. விஜய் சேதுபதி நடித்த அட்ட ஃப்ளாப்பான டாப் 3 படங்கள் நீங்க நினைக்கிற படங்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye.